ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நல்லூரில் யாழ்ப்பாணத்தில் எப்படி இருக்குது மழைன்றதை இந்த வீடியோட பார்க்க போகிறோம். நல்லூர் வெள்ளம் ஆயிடுச்சு. Oh my God. இது இப்போ நாங்கள் நல்லூருக்கு முன்வாசலால் பொயின்பெட்ரோ ரோட்டில் போய்கிட்டு இருக்கோம். இது சங்கிலியன் சிலை இருக்கிற இடம். இங்கால ஃபுல்லாக தண்ணி வந்துட்டு. இது வந்து மந்திரி மனை. கல்வியங்காடு சந்தி.
சில சில இடங்கள்ல தண்ணி தேங்கி இருக்கு. இது கட்டப்பிராய்க்கு பக்கத்தில் இருக்க ஒரு கோவில் உண்டு, குட்டி கோவில் உண்டு. கல்வியங்கட்டால நாங்கள் பாயிண்ட் பருத்துறை நோக்கி போகும்போது இருக்கிற ஒரு கோவில். இது ஒரு குளம், குளம்ன்றதை விட ஒரு சின்ன குட்டை மாதிரி இருந்துச்சு. பட் அது எல்லாமே ஃபுல்லாக நிறைஞ்சிருச்சு. இங்கால பக்கம் கொஞ்சம் கூடுதலான தண்ணி நிற்கிற மாதிரி தான் இருக்கு. ஒரு வைரவர் கோவில் உண்டு இது. இந்த குளமும் நிரம்பிச்சு. இது வந்து கட்டப்பிராய்.
இதில் ஃபுல்லாக ஒரு வயல் நிலம் உண்டு. அது நிரம்பிட்டு நிரம்பிக்கொண்டு வருது. இது வந்து இருபாலை சந்தி. கணக்கா கடைகள் எல்லாமே பூட்டியிருக்காங்க. கூடுதலான கடைகள் எல்லாமே க்ளோஸ்லாம் இருக்கு. சில அரசாங்க உத்தியோகத்தர்களுக்குமான லீவுகளும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஓ, இந்த சாப்பாட்டு கடைகள் எல்லாமே பூட்டியிருக்காங்க கணக்கா. இந்த ஏரியாக்குள்ள தண்ணி வந்துட்டு மழை விடாம பெஞ்சு கொண்டே இருக்கு. மழை விடாம பெஞ்சு கொண்டே இருக்கு. மழை கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, கொஞ்சம் குறைஞ்சிருக்க மாதிரி தான் இருக்கு. முதலை விட கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. பட் நல்ல இருட்டி இருக்கு. இடம் பூராவே இருட்டி இருக்கு. அந்த சூறாவளி புயல் தானே. இதில் பள்ளமாக வர இருக்கு. மஞ்சள் நிரம்பிட்டு இதில் கொஞ்சம் போக போக பள்ளங்கள், பள்ள ஏரியாண்டபடியாக கொஞ்சம் தண்ணிகள் கூட நிற்க வாய்ப்பு இருக்கு. இது வந்து கோப்பாய் பக்கத்தில் கோப்பாயில் இருக்க வாழை தோட்டங்கள் இந்த சூறாவளியால் அதிக அளவாக பாதிக்கப்பட்டிருக்கு. கணக்க மரங்கள் எல்லாமே சரிஞ்சிருக்கு. எக்கச்சக்க மரங்கள் சரிஞ்சிருக்கு. இங்கே பாருங்கள், எக்கச்சக்கம் வாழை குலையோடையே எக்கச்சக்கமாக சரிஞ்சிருக்கு. அப்படியே இங்கே இருக்க ஒரு 50க்கும் மேற்பட்ட மரங்கள் சரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு தோட்டமே அப்படியே சரிஞ்சிருக்கு.
இது வந்து நீர்வேலியில் அரசகேசரி பிள்ளையார் கோவில் வீதியாண்டு அப்படியே தண்ணியில் ஃபுல்லாகவே மூழ்கி இருக்கு. வாய்க்காலுக்குள்ள அங்கே தண்ணி எப்படி ஓடுதுன்னு பாருங்க, ஃபுல்லாகவே மூடி இருக்கு. இப்படி அந்த தோட்டங்கள்ல இருந்து அப்படி ரோட் வரைக்குமே எல்லாமே மூடிட்டு இஞ்சால தான் ஒவ்வொரு தண்ணியாக இருக்குது. அந்த கோயிலும் ஃபுல்லாகவே தண்ணியாக கிடக்கு. சத்தங்கள் கேட்குதா என்னன்னு தெரியல. இது வந்து அரசகேசரி பிள்ளையார் கோவில் அண்டு நீர்வேலியில் இருக்கு, வலிகாம கிழக்கு பிரதேச சபை. ஸோ இப்படி இருக்கு இங்கால நீர்வேலி பக்கம் இருக்கிற இந்த மழை வெள்ளம். நல்ல மழை என்ன? ஓகே. இதை விட அங்கால இருக்க மதவு இதை விட பெரிய மதவா. ஒரு அண்ணன் போலிக்கிட்ட இதுக்கால போயிலாண்டு போட்டு அங்கால போகிற நாளை போய் பார்ப்போம். இந்த இங்காலையும் அப்படித்தான் அதே மாதிரி தண்ணி நிரம்பி வழியுது. ஓ my God. இந்தியாவில் வயல்லாம் செஞ்சிட்டு இருந்தாங்க போல இருக்கு, அதிலே நிரம்பிட்டு தண்ணி. இது வந்து நீர்வேலி சந்தைக்கு வந்துட்டோம், நீர்வேலி கிட்ட வந்துட்டோம். ஸோ நீர்வேலியிலையும் நல்ல தண்ணி வெள்ளமாக தான் இருக்கு. வாய்க்கால் தரவை பிள்ளையார் கோவில். ஓ, இதுவும் அங்கே ஃபுல்லாக நிறைஞ்சிட்டு. ஓ my God, இந்த இதுக்குள்ளேயும் ஃபுல்லாக தண்ணி.